எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரசவம் முடிஞ்ச தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய leghiyam தான். இதுக்கு முன்னாடி ஒரு இதில் வந்து நான் போடுற ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன். அதாவது பிரசவமான தாய்மாருக்கு கொடுக்கக்கூடிய பத்திய சாப்பாடுன்னு சொல்லிட்டு அந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு. அதில் அந்த குழம்புல நம்ம தக்காளி எக்காலத்துலேயும் சேர்க்கவே கூடாது. தக்காளி சேர்க்காம தான் அந்த குழம்பு செஞ்சுருப்பேன். அது ரொம்ப நல்லது. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து leghiyam, சரிங்களா? இந்த பிரசவ leghiyam தயாரிக்கிற எல்லா பொருளுமே நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அது நீங்க போய் கேட்டாலே அவங்க தருவாங்க, சரிங்களா? என்ன பொருள்னு பார்க்கலாம். சுக்கு, மிளகு, கண்டத்திப்பிலி, பரங்கிச்சக்கை, சித்தரத்தை, மஞ்சள், ஜாதிக்காய், அரிசி திப்பிலி, வெள்ளை மிளகு, வால்மிளகு, தாளிச் பத்திரி ஆகியவற்றை கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். இதை எடுத்துட்டு மண் சட்டியில எதுவுமே எண்ணெயே ஊத்தாம வறுக்கணும். அதற்கடுத்ததா உரல்ல போட்டு பொடிசா இடிச்சு எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? அதற்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு பசு நெய்யை காய்ச்சி அதுல பொடியாக்கிய பனை வெல்லத்தை போட்டு பாகு பதத்திற்கு காய்ச்சணும். அதுக்கு பின்னாடி இந்த நெய்ப்பாகோடு பொடி செய்து வைத்துள்ள நாட்டு மருந்து பொருட்களை கொட்டி கலந்து பிசைஞ்சு கோலி குண்டு அளவு உருண்டையா பிடிச்சு வச்சுக்கணும். இந்த உருண்டைகளை தினமும் காலையில பிரசவிச்ச தாய்மாருக்கு 6 மாசம் வரைக்கும் கொடுக்கலாம். இதனால தாயோட கருப்பை சுத்தமாகவும் இயல்பு நிலைக்கும் சுருங்கவும், ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சோ அந்த நிலைக்கு சுருங்கவும், வயிற்று உப்புசம் குறையவும் செய்யும், சரிங்களா? அதற்கடுத்ததா பாலும் பூண்டும் பிரசவிச்ச தாய்க்கு அதிகமா கொடுக்கணும். பால் சுரக்க 3 வேளை கறந்த பசும்பாலை, சரிங்களா, ஐஸ் பால் கிடையாது, பசும்பாலை காய்ச்சி அதை மண் சட்டியில சுட்ட 4 அல்லது 5 முழு பூண்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை போடணும். மண் சட்டியில சுட்டு தான் போடணும். அந்த பூண்டு பற்களை கடிக்காம அப்படியே முழுங்கணுமாமா. அப்படி செய்யறது மூலம் வாயு, எண்ணெய் கொழுப்பு அதெல்லாம் வெளியேற்றப்பட்டு நல்ல கொழுப்பு சேர வழிவகுக்குமாமா. பால் சுரப்பையும் அதிகரிக்குமாமா, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா மிளகு தாய்மார்களுக்கு ஜாஸ்தி கொடுக்கலாம். ஆனா பச்சை மிளகா கொடுக்கறத தவிர்க்கணும். இந்த கருப்பு மிளகு இருக்கு பாத்தீங்களா, அது கொடுக்கும் பொழுது ரத்த சுத்தமாகி நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகி நரம்பு வந்து நல்லா பலப்படுமாமா. விரைவாகவே நார்மல் நிலைமைக்கு அவங்க திரும்பிடுவாங்க. அதற்கடுத்ததா நார்ச்சத்து, நீரில் கரையும் நார்ச்சத்து எடுத்துக்கிட்டாங்கனாக்கா தாயின் கருப்பை மற்றும் ரத்தம் சுத்தமாகும். அதற்கடுத்ததா பார்த்தோம்னா சமச்சீர் புரதம்.
அதாவது பலமிழந்த உடல் வலுவாகவும், பால் சுரப்பை தூண்டவும், தேவையான ஹார்மோன் உருவாகவும், தாய்ப்பால் முழுமையான அளவு குழந்தைக்கு கிடைக்கவும் சமச்சீர் புரதம் கண்டிப்பா தேவை. அதுக்கடுத்ததா பார்த்தோன்னா உயிர் மற்றும் தாது சத்து. தாயோட உடல்ல சோர்வு நீக்கவும், கருப்பை உள்ளிட்ட தளர்ந்த உடல் தசைகள் வலுவாகி சுரங்கவும், மார்பகத்துல உள்ள நல்ல கொழுப்பானது தாய்ப்பாலாக மாற்றவும் உயிர் மற்றும் தாது சத்துக்கள் அவசியம். சரிங்களா? இதை கண்டிப்பா மேல சொன்ன அந்த லேகியத்தையும் எடுத்துக்கிட்டு அதற்கு அடுத்ததா என்னென்ன சத்தான உணவுப் பொருள்லாம் எடுத்தோம்னாக்கா தாய்க்கு நல்லா பால் சுரக்கும், எந்த நோயும் வர அண்டாது. சரிங்களா? குழந்தையும் தாயும் நல்ல ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தம். Thank you.